சிம்பிளாக ஈஸியாக 10 நிமிஷத்தில் நம்ம பான்சி ரவா உப்புமா பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா கர்நாடகாவில் மட்டுமே கிடைக்கக்கூடியது. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே சமயம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். இதுக்கு முதல்ல 2 கப் பான்சி ரவா எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரோஸ்ட் பண்ணணும். ஒரு 2 நிமிஷம் 1 டேபிள் ஸ்பூன் நெய்யோ இல்லை அப்படின்னா ஆயிலோ விட்டு பண்ணலாம். வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது கூட நீங்கள் பர்ஃபெக்டாக இதை வந்து சாப்பிட்லாம். இது செய்கிறதுக்கு வந்து ரொம்ப குறைவான டைம் தான் எடுத்துக்கும். அதே சமயம் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து ஊற்றணும்னு அவசியமே இல்லை. ஸோ இப்போது நல்லா ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சீசனிங் போட்டு தான் பண்ண போகிறோம் நம்ம. இதில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, நீங்கள் முந்திரி கூட போட்டுக்கலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் பண்ணலாம். லைட்டாக வந்து ப்ரௌன் ஆகும், அவ்வளோதான். இப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், இஞ்சி, தேவையான வெஜிடபிள்ஸ் எல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து கேரட், பீன்ஸ், கேப்சிகம் எந்த வெஜிடபிள் போட்டாலுமே இதுக்கு வந்து பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். இது குக்கர் அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப நேரம் வந்து குக் பண்ணணும்னு அவசியமே இல்லை. இப்போது இதில் மஞ்சள் தூள், உப்பு, மிளகாய் தூள் போட்டுக்கலாம். நம்ம breakfast டின்னர் அப்படிங்கும்போது உங்களுக்கு சிம்பிளான மசாலா போட்டு சாப்பிட்றதா ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப மசாலா போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ஏப்பம் வரும். ஸோ அது வந்து ஜீரணமாகாது. அதனால் சிம்பிளாக இப்படியே பண்ணுங்கள். இப்போ இஞ்சி, நான் கேரட், பீன்ஸ் எல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான வெஜிடபிள்ஸ், ஈவன் நீங்கள் வந்து தேங்காய் கொஞ்சம் போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக கட் பண்ணி போடலாம். காலிஃப்ளவர், இதெல்லாமே நல்லாயிருக்கும். இதில் 1 கப் ரவைக்கு கிட்டத்தட்ட 2 கப் தண்ணி மாதிரி நம்ம ஊற்றணும். இப்போது 2 கப் அப்படிங்கிறதுனால 4.5 கப் தண்ணி ஊற்றலாம். இல்லைன்னா நீங்கள் 5 கப் கூட ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இது கொதிக்கும்போது உப்பு வந்து இப்போவே பார்த்துட்டு போட்டுறணும். நீங்கள் குக் பண்ணதுக்கப்புறம் போட்டிங்க அப்படின்னா அது கொஞ்சம் உப்புமாவில் இறங்காது. இப்போது வறுத்து வச்ச அந்த ரவையை போட்டுடலாம். போட்டுட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடியை போட்டு மூடி கிட்டத்தட்ட ஒரு 3 விசில் மீடியம் ஃப்ளேமில் வைக்கலாம். 2 விசில் கூட உங்களுக்கு போதும். ஸோ சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். மீடியம் ஃப்ளேம் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயே விசிலெல்லாம் வந்துடும். இதில் நீங்கள் வந்து மஷ்ரூம் போடலாம், பன்னீர் போடலாம், எல்லாமே நல்லாயிருக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூங் தால் வந்து ஒரு 1/4 கப் போட்டு கூட நீங்கள் பண்ணலாம். ஸோ 2 கப் நம்ம போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு ஃபேமிலி அப்படிங்கும்போது ஒரு 3லேருந்து 4 பேர்த்துக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், விசிலெல்லாம் போய் ஸ்டீமெல்லாம் போனதுக்கப்புறம் நான் அப்படியே மிக்ஸ் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும், நல்லா எல்லோயிஷாக இருக்கும். நம்ம கோதுமை ரவை மாதிரி தான் பான்சி ரவா அப்படிங்கிறது.
இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் சாலட் மாதிரி கூட சாப்பிட்லாம். தயிர் போட்டு மேலே வந்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் போட்டுட்டு சாப்பிட்டா அதுவும் நல்லாவே இருக்கும். இதே மாதிரி சிம்பிளான யூனிக்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு சொல்லிட்டு இன்னொரு சேனலுமே இருக்குது. அதுலேயுமே 2000 ரெசிபிஸ் இருக்குது. கிட்டத்தட்ட 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டையும் 15 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபிஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.